September we met, I could tell by your smile.
கிராமத்து ஸ்டைலில் மசாலாலாம் அரைச்சி வச்சு நெத்திலி மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படின்னா ஒரு சின்ன துண்டு வெல்லம் போட்டுட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்ச. ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம கிச்சனில் நெத்திலி மீன் குழம்பு கிராமத்து ஸ்டைலில் எப்படி வைக்கிறது அப்படின்றது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கிராமத்து ஸ்டைல்னால் நல்லா மசாலாலாம் வறுத்து அரைச்சிட்டு செய்கிறதால செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நெத்திலி மீன் வந்து அதுக்கு 1 கிலோ வாங்கிட்டு நல்லா கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது 1 கிலோ மீன். சின்னதாக வாங்காதீங்க, குழம்புல போட்டோன்னே கரைஞ்சிரும். இந்த சைஸ் எடுத்தால் தான் கரையாமல் இருக்கும். கொஞ்சம் மசாலா வறுக்கிறதுக்கு ஒரு பேன் சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு போதும். மசாலா வந்து ஒரு 15 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு மல்லி எடுத்திருக்கேன், கொத்தமல்லி. இது வந்து ஒரு சின்ன கரண்டி அளவுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ கரெக்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு. மிளகாய் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அதே சம அளவு மல்லியும் எடுத்துக்கோங்க. குழம்பு கரண்டியால் ஒரு கரண்டி மல்லி போட்டிருக்கேன் நான். 15 காஞ்ச மிளகாவுக்கு ஒரு கரண்டி மல்லி போட்டிருக்கேன். இது எல்லாமே இதில் போட்டு வறுத்துக்கணும். ஒரு பூண்டு உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். உரிச்ச பூண்டை இதில் போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. எல்லாம் பொரிஞ்சு வரணும், வாசம் வரணும். ரொம்ப நேரம் வறுத்துட்டிங்கன்னா அப்புறம் தீஞ்ச ஸ்மெல் வந்துடும். அதுக்கு முன்னாடியே எடுத்துருங்க. மிளகா மல்லிலாம் நல்லா வறுபட்டுருச்சு. இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். ஃபஸ்ட்டு நுணுக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி ரெடி பண்ணிக்கணும். இதுதான் மீன் குழம்போட மசாலா. மசாலா இது மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் மீன் குழம்புக்குள்ள மசாலா. ஒரு பாத்திரம் சூடு பண்ணியிருக்கேன் மீன் குழம்பு வைக்கிறதுக்கு. அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அரை கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக ஊற்றினா தான் மீன் குழம்பு நல்லாயிருக்கும்.
அரை கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கோங்க. கடுகு வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன சைஸ் வெங்காயமாக இருந்தால் முழுசாகவே போடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இது பெருசாக இருக்கிறதால 2-3 கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயத்தை அதில் சேர்த்து கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா வதக்கிடலாம். இதை ஃபஸ்ட்டு வதங்கட்டும், அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய தக்காளியாக இருந்ததால் 3 கட் பண்ணியிருக்கேன். சின்னதாக இருந்தால் 4ஆக கட் பண்ணிக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரைச்ச மசாலாவை இதில் போட்டுடுங்க. மசாலாவை போட்டுட்டு மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் இதில் ஊற்றிக்கிட்டோம். மசாலாவை போட்டாச்சு. அடுத்தது ஒரு பெரிய எலுமிச்சம்பழ அளவு புளி வந்து ஊற வச்சு 2-3 வாட்டி கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். புளியை கரைச்சிட்டு ரெண்டாவது தண்ணி மூணாவது தண்ணின்ட்டு 3 வாட்டி கரைக்கணும். அப்போ தான் நான் புளி வந்து கரெக்டாக வடிகட்ட முடியும். நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அதை விட ஒரு அரை டம்ளர் அதிகமாக தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் குழம்பு கொதித்து ரெடி ஆகும்போது கரெக்டான அளவு நம்மளுக்கு வந்துடும். புளி தண்ணி ஊற்றியாச்சு. அடுத்தது ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போடுறேன். மீன் குழம்புக்கெலாம் கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா கவுச்சி இல்லாமல் இருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன்.
எல்லாத்தையுமே சேர்த்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. காரம் பத்தலைன்னா கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் போட்டிங்கன்னா அது ஈக்குவல் ஆகிடும். இது நல்லா கொதிக்கணும். குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ கால் மூடி தேங்காய், ஒரு 5 சின்ன வெங்காயம், இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு மிக்சியில் அதையும் இதில் சேர்த்துடலாம். அப்போ தான் குழம்பு வந்து திக்காகவும் இருக்கும், ஒரு ஸ்வீட் டேஸ்ட் வரும், நல்லாயிருக்கும். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ தேங்காய் அரைச்சிட்டு வந்தாச்சு. தேங்காய் வேலை போட்டுடலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, குழம்பு வந்து எவ்வளோ திக்னஸ் தேவையோ அவ்வளோ தேங்காய் சேர்த்துக்கோங்க. மீதி இருந்தால் கூட நம்ம வறுவலுக்கு போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். சேர்த்து கலந்துட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. காரம் கம்மியாக இருக்குது, புளிப்பு அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா தனி மிளகாத்தூள் போட்டிங்கன்னா அது ஈக்குவல் ஆகிடும். இது நல்லா கொதிச்சு குழம்பு கொஞ்சம் திக்கானதுக்கப்புறம் நம்ம மீன் போடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த திக்னஸ் இருக்கும்போது நீங்கள் மீனை போட்டுடலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கும்போது போடாதீங்க, டேஸ்ட் நல்லா இருக்காது. ரொம்ப திக்காகவும் போடக்கூடாது, மீடியமாக இருக்கணும். இப்போ நெத்திலி மீனை போட்டுருவோம். மீனை போட்டாச்சு. இப்போ கொத்தமல்லி புதினா தூவி விட்டுருங்க. லாஸ்ட்டில் ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் மேலே அப்படியே போட்டு விட்டுருங்க, நல்லா வாசமாக இருக்கும். இப்போ மூடியை போட்டு மூடிட்டு ஸ்டவ்வை நிறுத்திடுங்க. ஸ்டவ்வை நிறுத்திடுங்க. ஸ்டவ் எரிய வேண்டாம். ஏன்னா நெத்திலி மீன் வந்து போட்ட உடனே வெந்துடும். இந்த குழம்புல இருக்கிற சூடுலேயே அது வெந்து போயிடும். நீங்கள் வந்து ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உடஞ்சி குழம்பு ஃபுல்லாக கலந்துரும், முள்ளெல்லாம் குழம்புல கலந்துரும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதை அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நம்ம சாப்பிட ரெடி ஆகிடும். இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நான் குழம்பு ரெடி ஆனதுக்கப்புறம் எடுத்து காமிக்கிறேன். கிராமத்து ஸ்டைலில் மசாலாலாம் அரைச்சி வச்சு நெத்திலி மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன மாதிரியே வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடணும் அப்படின்னா ஒரு சின்ன துண்டு வெல்லம் போட்டுட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.